Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது உடம்புகளில் ஒவ்வொரு பகுதிகளில் கட்டிகள் ஏற்படுது. அது வந்து கழிவுகள் வெளியேறாமல் கட்டிகள் ஏற்படுகின்றது. அந்த கட்டிகளை நம்ம சட்டை செய்யாமல் அப்படியே நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கும் பொழுது நாளாக நாளாக அதுவே கேன்சராக, கேன்சர் கட்டியாக மாறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இப்போ இந்த மாதிரி வராமல் இருப்பதற்கு தான் நம்ம பயிற்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூக்கு பகுதி, வலது நாசி இடது நாசி. அந்த மூக்கு பகுதிக்குள் நிறைய நபர்களுக்கு கட்டிகள் ஏற்படும். அதுலேருந்து ரத்தம் வரக்கூடிய நிலை ஏற்படும், சதைகள் வரக்கூடிய நிலை ஏற்படும். இந்த மாதிரி மூக்கு பகுதிகளில் கட்டிகள் வராமல் இருப்பதற்கு என்ன பயிற்சி? இதற்கும் லங்ஸுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கும் வலது பக்க லங்ஸு இடது பக்க லங்ஸினுடைய இயக்கத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. லங்ஸ் நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்றை வெளியேற்றணும். அப்போ வலது பக்கம் இடது பக்க லங்ஸு கெப்பாசிட்டி நன்றாக இருக்கணும். வயது ஆக ஆக இன்னும் சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி மூக்கு துவாரத்தில் கட்டிகள் வராமல் இருக்கும். அதே போல் நம்ம லாகிரி வஸ்துக்கள், போதை வஸ்துக்கள் இதெல்லாம் அடிக்கடி எடுக்கக்கூடிய நிறைய நபர்கள் பொடி போடுவாங்க. அந்த மூக்குப்பொடி போடுகின்ற பொழுது அவர்களுக்கும் அந்த கட்டிகள் வரக்கூடிய நிலை, ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் அது கட்டிகளாக மாறுகின்றது. அப்போ அந்த மாதிரி ஸ்மோக்கிங் பண்ணுவாங்க. ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கும் லங்ஸ் பாதிப்பு ஏற்படும், சைனஸ் ஆஸ்மா வரும், மூக்கு பகுதியில் கட்டிகள் ஏற்படும். ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நமக்கு அந்த மாதிரி மூக்கு பகுதிகளில் கட்டிகள் தசைகள் வராமல் வாழலாம். இது வந்து வருமுன் காப்போம் அப்படின்னு இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள்லாம் பத்து நிமிடம் கூட ஆகாது. நீங்கள் டெய்லி காலையில் ஒரு நேரம் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட போதும். வயது ஆக ஆக நமக்கு லங்ஸினுடைய கெப்பாசிட்டி நன்றாக இருக்கும். வலது நாசி இடது நாசியில் எந்த ஒரு கட்டிகள் வராமல் சிறப்பாக வாழலாம். இப்போ குழந்தைகளுக்கே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கே பார்த்திங்கன்னா அதிக ஸ்வீட் சாப்பிட்றாங்க, அதிக சாக்லேட் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி சாப்பிடும் பொழுதும் அவர்களுக்கு சைனஸ் அதிகமாகி ஆஸ்மா அதிகமாகி மூக்கு பகுதிகளில் கட்டிகள் வருகின்றது. அப்போ உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக மூக்கு பகுதிகள் கட்டிகள் வராமல் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் பிராங்கியல் முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மோதிர விரல், சுண்ட விரல், கட்டை விரல் கீழே வச்சுருக்காங்க. நடுவிரலும் கட்டை விரலும் இணைச்சிக்கிட்டாங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ மூக்கு பகுதிகளில் உள் பகுதியில் கட்டிகள் இருந்துச்சுன்னா ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை ஆஸ்மா முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரலுக்கு இந்த முத்திரையின் மூலமாக நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிரம்மா முத்திரை. ஆதி முத்திரை பண்ணிட்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு five times. Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த மூன்று முத்திரையும் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் பிரீத்திங் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பிராங்கியல் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசி உள்பகுதிக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ மூக்கு துவாரத்துக்குள்ளே கட்டிகள் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை ஆஸ்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசி உள்பகுதியில் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசி உள்பகுதியில் கட்டிகள் இருந்தால் கரைவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் பயிற்சி பண்ணும் பொழுது இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். வஜ்ராசனம் போட முடியாதவர்கள், வயதானவர்கள் நாற்காலியில் அமர்ந்து பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். பிராங்கியல் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது நாசி இடது நாசி இரு உள்பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆஸ்மா முதிரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசி உள்துவாரங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மூக்கடைப்பு உள்ளவங்க, அந்த பகுதியில் கட்டிகள் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. Five times. Then normal breathing. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசி உள் துவாரங்களில் இருக்கக்கூடிய கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இப்போ இடதுகை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து இடதுலே மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதுலே மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது, லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க. ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதவங்க காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிடுவதற்கு முன்பாக மூக்கு உள்பகுதிகளில் கட்டிகள் வராது, தசைகள் வளராது, வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸ் நன்றாக இயங்கும், ஆஸ்மா சைனஸ் வராமல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.